எத்தனை வருஷமா Youtube வச்சிருக்கீங்க அண்ட் எவ்வளோ டேஸ்க்குள்ள வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் அச்சீவ் பண்ணீங்க? யார் என்ன Question கேட்டாலும் அதுக்கு ஆன்சர் பண்றீங்களா? அது எனக்கு உங்க லைஃப் ஸ்டைல் பத்தி சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த ஊர் அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க எந்த கெட்ட பழக்கத்தை மாத்திக்கிடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எனக்கு ஒரு சாங் டெடிகேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்க ஏஜ் என்ன அண்ட் உங்க அழகின் ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Youtube இன்கம் சொல்லுங்க அண்ட் அக்கா உங்களோட ட்ரீம் என்ன சொல்லுங்க அப்படின்ட்டு. ஹஸ்பண்ட் என்ன வேலை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி, நீங்க எப்படி இவ்வளவு எனர்ஜியோட ரீல்ஸ் போடுறீங்க? மக்களே, welcome back to our channel Aathika shorts. நான் உங்க லக்ஷ்மி. ஸோ மக்களே, இன்னைக்கான vlog என்ன அப்படின்னு தம்ப்நெயில பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்களாம் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த Question answer video தான் மக்களே வந்து இன்னைக்கு வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப வளவலா குளவலான்னு பேசாம வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ மக்களே, வீடியோக்குள்ள வந்தாச்சு. ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு மக்களே. இந்த Question answer video வந்து எதில் போட்டிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி Aadhika two four three டூங்கிற ஐடியில தான் போட்டிருந்தேன். ஸோ நம்மளுக்கு நெருக்கப்பட்ட மக்கள் மக்கள்கள் அண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்து கொஸ்டின்ஸ் அவங்களுக்கு தோன்ற கொஸ்டின்ஸை வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு ஆன்சர் பண்ணுற விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போது. ஸோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களோட Question இந்த விளாக்ல இருக்கலாம். ஸோ அதுக்கான ஆன்சரை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டில் வந்து எழுதி வச்சிருக்கேன் மக்களே. சைடில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் கூட போடுறேன், எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்துருக்கு பாருங்க. அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக எழுதி வச்சு எடுக்கிறேன் அப்படின்னா இன்னொரு செல்லு இருந்தால் வந்து தனியாக எடுக்கலாம்னு நினச்சேன். அதான் ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. நாளைக்கு செகண்ட் பார்ட் வரும். ஸோ அது கண்டிப்பாக அந்த மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு வந்து எழுதி வச்சுட்டேன் மக்களே. மொத்தத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கொஸ்டினாட்டு இருக்கும் கண்டிப்பாக. அதில் வந்து பா பாதி பாதி ஃபிஃப்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து இப்போ, அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து அடுத்த பார்ட்டில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் Question, அடுத்த பார்ட்டில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் Question. ஸோ உங்களோட Question எதில் வரும்னு எனக்கே தெரியாது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களோட Question இந்த விளாக்ல இருக்கலாம். ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் கமெண்ட் யாரு எந்த கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ மக்களே, அதுக்கு முன்னால் ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா Question வந்து நான் ஒரு நோட்ஸில் எழுதி வச்சிருக்கேன். ஸோ அந்த நோட்ஸை பார்த்து பார்த்து தான் உங்களுக்கு படித்து பதில் சொல்வேன். அண்ட் சைடில் ஸ்க்ரீன்ஷாட்டும் போடுறேன், அதையுமே பார்த்துக்கோங்க. இவங்களோட ஐடிஸை நீங்களும் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட Instagram I D Aadhika two four three two, அதையும் போயிட்டு கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ வாங்க நம்ம வந்து எழுதி வச்சிருக்கிற கொஸ்டின்ஸை பார்க்கலாம். ஸோ வாங்க, ஒரு ரெண்டு மூணு பேஜ் கிட்ட இருக்குது, ஏன்னா நான் அவ்வளோ பெருசு பெருசாக எழுதி வச்சிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்க நல்ல உங்களுக்கு ஃபஸ்ட்டாக வந்து என்ன கமெண்ட் அண்ட் யார் அனுப்பியிருக்காங்க, யார் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டினே பார்த்தீங்க அப்படின்னா லவ்லி கேட் உமா அவங்க தான் வந்து கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு Question அண்ட் ஃபஸ்ட்டு மெம்பராக வந்து கேட்டிருக்காங்க. எத்தனை வருஷமா Youtube வச்சிருக்கீங்க அண்ட் எவ்வளோ டேஸ்க்குள்ள வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் அச்சீவ் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ நான் Youtube ஆரம்பிச்சு வந்து கரெக்டாக ஒன் இயர் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்க ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை டேஸ்க்குள்ளன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த் ஆச்சு தௌசண்ட் வர்றதுக்கே. ஸோ இதுதான் அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். உமா லவ் you தங்கச்சி அண்ட் மிஸ் you தங்கச்சி, ஓகேங்களா? அவங்க என்னோட தங்கச்சி. ஸோ அதனால அவங்க வந்து மென்ஷன் பண்ணுறேன். அவங்களோட Instagram I D lovely cat Uma தான். ஸோ அவங்களையுமே ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ செகண்ட் ஒன் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா alone girl, alone girl three nine four nine இவங்களும் என்னோட தங்கச்சி தான். ஸோ இவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ தங்கத்துக்கு தங்கம், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் யார் என்ன கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கு ஆன்சர் பண்ணுறீங்களா, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ யா உண்மையாலுமே அதுதாங்க. நம்மளோட யூடியூப்னாலும் சரி தான், இன்ஸ்டாகிராம்னாலும் சரி தான், நம்ம யார் என்ன கொஸ்டின் அதாவது நல்ல விதமாக கேட்டிருப்பாங்க இல்லையா, அந்த கொஸ்டின் வந்து நான் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுவேன். ஸோ அதுதான் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இது நிறைய பேருக்குமே பிடிச்ச ஒன்று. அதனால தான் நம்ம லைவ்ல பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வருவாங்க. ஸோ மெயினான காரணம் வந்து எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணுறதான், ஓகேங்களா? அலோன் கேல், அதாவது இவங்க பேர் கலைச்செல்வி. ஸோ மிஸ் you தங்கச்சி, ஓகேங்களா? அப்புறம் டஸ்கி கேர்ள் அவங்க வந்து மூணாவது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க லைஃப் ஸ்டைல் பத்தி சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. லைஃப் ஸ்டைலுங்கிறது வந்து எதை சொல்லுவாங்கன்னு எனக்கே தெரியல. ஸோ லைஃப் ஸ்டைலுங்கும் போது எங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி போய்கிட்டு இருக்குன்னா அப்படியே போகுதுங்க, ஏதோ நார்மல் லைஃப் மாதிரி தான் அப்படியே போய்கிட்டு இருக்கு. சீக்கிரமா அந்த லைஃப் ஸ்டைல் மாறும் நாங்களும் நம்புறோம். அதுதான் உங்களோட கேள்விக்கு ஆன்சராக நான் சொல்ல விரும்புறேன். ஸோ ஃபோர்த் கொஸ்டின் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Manoj, Manoj double zero four one nine five, ஓகேங்களா? அவங்க தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த ஊர் அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நான் வந்து எனக்கு சொந்த ஊர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மக்களே. அண்ட் மேரேஜ் முடிச்சு கொடுத்தது வந்து கன்னியாகுமரி மார்த்தாண்டம், ஓகேங்களா? என்னோட நேட்டிவ் பிளேஸ் தூத்துக்குடி, ஓகேங்களா? ஸோ ஃபிஃப்த் ஒரு கொஸ்டின், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின். யாரு கேட்டிருக்காங்க, நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் தான், சிங்கக்குட்டி ப்ரோ தான் கேட்டிருக்காங்க. ஸோ சிங்கக்குட்டி எயிட் த்ரீ நைன் அவங்க, அதுதான் அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி. ஸோ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க எந்த கெட்ட பழக்கத்தை மாத்திக்கிடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல கொஸ்டின். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து எந்த கெட்ட பழக்கத்தை மாத்திக்கிடுவேன் அப்படின்னா ரொம்ப கோவப்படுறது. ஸோ அதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி ஏதாவது மாற்றணும் இல்லை அந்த பழக்கத்தை விட்டுறணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்துக்கிறேன், ஓகேங்களா? ஸோ அடுத்த பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்டர் இன்னோசன்ட் கேர்ள் எஸ்ஆர், இவங்களும் ஒரு தங்கச்சி தான். ஹாய்க்கா எனக்கு ஒரு சாங் டெடிகேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன சாங் பாடலாம் அப்படின்னா ஐம்பது கிலோ தங்கண்டாய தங்கச்சி, நூறு ஜென்மம் பந்தண்டாயே ராஜாத்தி, குணத்துல ஒன்னா போல பணக்காரி யாரும் இல்ல, கூட பிறந்ததால நீ சிரிச்சா நான் சிரிப்பேன், நீ அழுதா நான் அழுவேன், ஓகேங்களா? அவ்வளோதான். இதுதான் உங்களுக்கு டெடிகேட் பண்ற சாங். அண்ட் எல்லா தங்கச்சி ப்ரோவும் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாவது கொஸ்டின் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜித் கன்னிகா அப்படிங்கிற ஒரு ப்ரோ அனுப்பியிருக்காங்க. ஹாய்க்கா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஹாய் ப்ரோ அஜித் கன்னிகா. அடுத்து பார்த்தீங்கன்னா செவன்த் டார்லிங் லில்லி, இவங்களும் நம்மளோட ஒரு தங்கச்சி தான். உங்கள் Youtube இன்கம் கேட்டிருக்கீங்களா, இல்லை உங்களோட இன்கம் எவ்வளோ வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. என்னோட Youtube இன்கம் இன்னும் நான் வந்து மானிட்டைஸ் அச்சீவ் பண்ணலைங்க. ஸோ Youtube ல வந்து எந்த விதமான இன்கம் இன்னும் வரல, பாதி தான் ஆயிருக்கு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். மெம்பர்ஷிப், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பட்டன், சாரி அதுதான் மெம்பர்ஷிப், அப்புறம் வந்து சூப்பர் thanks, அப்புறம் வந்து சூப்பர் சார், இவ்வளோ தான் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. அதில் எந்த பெனிஃபிட்டும் நம்மளுக்கு இப்போதைக்கு நம்ம ஹேண்டில் வராது, ஓகேங்களா? அது நம்ம கைக்கு எந்த பணமும் வராது. ஸோ எல்லாமே ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டுக்கு தான் போய்க்கணும். நான் Youtube ல எந்த விதமான இன்கம் இன்னும் வாங்கலை மக்களே. அண்ட் என்னோட சேலரின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் வேலைக்கும் போகல, ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். ஸோ நோ இன்கம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அவங்களுக்கும் பதில் சொல்லியாச்சு. அடுத்த பார்த்தீங்க அப்படின்னா யார் கேட்டிருக்கா அப்படின்னா salt city boy C Selvam. இவங்க வந்து என்னோட ஃப்ரெண்டு தான். ஸோ அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஏஜ் என்னக்கா அப்படி, உங்கள் ஏஜ் என்ன அண்ட் உங்கள் அழகின் ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ என்னோட ஏஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் ஆகுதுங்க இந்த இயரோட. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் அழகின் ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அழகெல்லாம் எதுவும் இல்லைங்க, கடவுள் கொடுத்த கிஃப்ட்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோதான், அதை மெயின்டைன் பண்ணி அப்படியே போய்கிட்டு இருக்க வேண்டியதான். மற்றபடி மேக்கப் அது இதுன்னு சொல்றதுக்கு இருக்கு, பட் நான் அந்த அளவுக்கு எதுவுமே இப்போ யூஸ் பண்ணல. இதுக்கு முன்னே யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், அதெல்லாம் தவிர்த்துட்டு இப்போ நேச்சுரல் அழகே போதும்ட்டு இருக்கேன், ஓகேங்களா? Dance salt salt city boy, ஏன்னா தூத்துக்குடி பாய் அவங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து யாரு, ஒன்பதாவது கொஸ்டின் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜன் அறுபத்தஞ்சு இருபது, அவர் தான் அவங்களோட ஐடி. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் கூட வீடியோ போடுறீங்களா அதனால அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you நண்பா. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் கூட கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ தான் போட்டிருக்கேன். இனியும் வரும் நேரங்கள், இனி வரும் வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கப்புள் வீடியோவாக தான் இருக்கும் அண்ட் கப்புள் விளாகாக தான் இருக்கும், ஓகேங்களா? கண்டிப்பாக அடுத்தடுத்து ட்ரை பண்ணுறோம். Thank you. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாவது கொஸ்டின் ரொம்ப ரொம்ப important. It's me R C Rajesh three sixty. அந்த ப்ரோ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் Youtube இன்கம் சொல்லுங்க, உங்க Youtube இன்கம் சொல்லுங்க அண்ட் அக்கா உங்களோட ட்ரீம் என்ன சொல்லுங்க அப்படின்ட்டு. ஸோ என்னோட Youtube இன்கம் வந்து இது வரைக்கும் நான் வந்து வாங்கல மக்களே, இனிதான் மானிட்டைஸே அப்ளை பண்ணணும், அச்சீவ் பண்ணணும். ஸோ சீக்கிரமா அதை சொல்றேன், ஓகேங்களா? என்னோட ட்ரீம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு என்ன ட்ரீம் அப்படின்னா எல்லாருக்குமே இருக்கிற மாதிரி ஒரு சொந்த வீடு வாங்கணும், சாரி சொந்த இடமா வாங்கி வீடு வைக்கணுங்க, அதுதான் இப்போதைக்கு ட்ரீம், ஓகேங்களா? அப்புறம் சின்ன ட்ரீம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமா ஒரு Youtube செலிபிரிட்டி ஆகணும், அதுதான், ஓகேங்களா? அடுத்து வந்து நவீன் விபா அப்படிங்கிறவங்க அனுப்பியிருக்காங்க. அவங்க என்னன்னா பர்த்டே ட்ரீட் எங்க அப்படின்னு சொல்லிட்டு, because N birthday முடிஞ்சு ரெண்டு மூணு ரெண்டு வாரம் ஆயிடுச்சுங்க. ஸோ பர்த்டே ட்ரீட் வந்து சீக்கிரமாக கொடுத்தலாம். அது போக அதை அப்படி சொல்றதை விட என்னோட Youtube ல மானிடைஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் ஒரு ட்ரீட் வைப்போம், அதுதான் உங்க எல்லாருக்கும் ட்ரீட், ஓகேங்களா? ஸோ அடுத்த பார்த்தீங்க அப்படின்னா ஜெஸ்பின் அப்படிங்கிற ஒரு ப்ரோ கேட்டிருக்காங்க, ஜெஸ்பின் ஒஃபிஷியல், ஓகேங்களா? How are you அக்கா? நான் நல்லா இருக்கேன்.
How are you அக்கான்னு கேட்டிருக்கீங்க. நான் நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க? அடுத்த திரும்பியும் அதே ப்ரோ தான், it's me Rajesh, அந்த ப்ரோ தான் கேட்டிருக்காங்க. உங்கள் ஹஸ்பண்ட் என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ என்னோட ஹஸ்பண்ட் வந்து கொத்தனார் வேலை பார்க்குறாங்க மக்களே. அவங்க பேர் வந்து மனோராஜ், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Sabari seven one nine one அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எப்படி இவ்வளோ எனர்ஜியோட ரீல்ஸ் போடுறீங்க அண்ட் உங்கள் அழகின் ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ எப்படி எனர்ஜியாக வீடியோ போடுறேன் அப்படின்னா ஒரு இன்ஸ்பிரேஷன் தாங்க. ஒரு வெறியில போட்டுட்டு இருக்கேன். நம்மளும் சீக்கிரமாக மானிட்டைஸ் அப்ளை பண்ணணும், சீக்கிரமாக அச்சீவ் பண்ணுங்கிற ஒரு இதில் போட்டுட்டு இருக்கேன். அந்த ஒரு எனர்ஜி தான். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னோட எனர்ஜிக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட தங்கச்சி தாங்க. ஸோ அவள் ஆரம்பிச்சு விட்டதுனால தான் நான் வந்து Youtube ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அந்த எனர்ஜியில தான் எப்படியாவது போட்டு எப்படியாவது வந்துடணும் அப்படிங்கிற ஒரு லெவல் தான். அந்த எனர்ஜினால தான் வந்து ரீல்ஸ் சூப்பராக போட்டுட்டு இருக்கேன். இன்னும் நல்லா எனர்ஜியோட போடணும்ட்டு நினச்சிட்டு இருக்கேன் மக்களே. செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா உங்க அழகின் ரகசியம் என்ன? ஸோ ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தாங்க, கடவுள் கொடுத்த அழகு தான், எக்ஸ்ட்ரா எதுவும் வராது, ஓகேங்களா? ஸோ அடுத்த வந்து ஒருத்தங்க கேட்டிருக்காங்க கருடன் கிங் அப்படின்ட்டு ஹாய் சொல்லியிருக்காங்க. Hi bro, Garudan bro. Next வந்து உங்களோட வீடியோ எல்லாம் சூப்பராக இருக்காக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you bro. உண்மையாலுமே நம்ம வீடியோ பிடிச்சி நம்ம பிடிக்கிறதுனால தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, நல்லாவே தெரியுது. ஸோ இதே மாதிரி எப்போவுமே உங்களோட சப்போர்ட்டை நம்ம Aathika shorts சேனலுக்கு கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஆதிகா டூ ஃபோர் த்ரீ டூ, அதுக்குமே சப்போர்ட் கொடுங்க, ஓகேங்களா? அடுத்த Question யார் கேட்டிருக்கா அப்படின்னா I am not good boy அப்படிங்கிற ஒரு பாய் கேட்டிருக்காங்க. இவங்க வேற யாரும் இல்லை, நம்மளோட லைவ்ல வர சதீஷ் ப்ரோ தான். ஸோ அக்கா மாமா லவ் ஸ்டோரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ லவ் ஸ்டோரிங்கிறத விட இங்க இது வந்து மேரேஜ் ஸ்டோரின்னு தான் சொல்லணும். Because love marriage கிடையாது, அரேஞ்ச் மேரேஜ் தான். ஸோ சீக்கிரமாக அதை அப்லோட் பண்ணுறேன், ஓகேங்களா? அப்புறம் வந்து ஜஸ்டின் ஒஃபிஷியல் அவங்க தான் திரும்பியும் கேட்குறாங்க, உங்களோட லவ் ஸ்டோரி சொல்லுங்க. இதுக்கும் அதே பதில் தான், அரேஞ்ச் மேரேஜ் தான் ப்ரோ. ஸோ லவ் ஸ்டோரின்னு சொல்றதை விட அரேஞ்ச் மேரேஜ் மேரேஜ் ஸ்டோரின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக சொல்லி வீடியோ போடுறோம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க அபினேஸ்வரி ராஜா ஒஃபிஷியல். அவங்க வந்து என்னோட ஃப்ரெண்டு தான், சின்ன வயசுலேருந்து சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். அபி, ஓகேங்களா? சுருக்கமாக சொன்னால் அபி. ஸோ அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் பிறந்து வந்த ஊரை பற்றி சொல்லுங்க, உங்கள் நேட்டிவ் பிளேஸை பற்றி சொல்லுங்க அப்படின்னு. உண்மையாலுமே சொல்கிறேங்க, I am lucky person. என்னதான் எங்கே இருந்தாலும் நம்மளோட பிறந்த ஊர் பிறந்த ஊர் தாங்க. ஸோ it's ரொம்ப அந்த ஊரில் பிறந்து வளர்ந்தங்கிறத பெருமையாக சொல்லிக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள மக்களுமே அப்படிதான். ஸோ எல்லாருமே இன்ன வரைக்கும் அப்படியே சப்போர்ட் நம்மளுக்கு கொடுத்துட்டே தான் இருக்காங்க. ஸோ அதனால தூத்துக்குடி is best place, ஓகேங்களா? ஸோ அடுத்த பார்த்தீங்க அப்படின்னா F F king Y T twenty four இவங்க வந்து நம்மளோட தம்பி தான். உங்களுக்கு Youtube ல வீடியோ போடணும்னு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் வந்தது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என் தங்கச்சி தான், என் கூட பிறந்த தங்கச்சி. அவள் பேர் வந்து வெங்கடி. ஸோ அவள் தான் வந்து ஃபஸ்ட்டு Youtube ஆரம்பிக்கிறதுக்கு இப்படிலாம் போடு, வீடியோஸ் போடு அப்படின்னு சொல்லி பண்ணா. அது பிறகு பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து பாஸ் இப்போ இல்லை. ஸோ அதனால அந்த சேனல் பழைய ஒரு சேனல் சொன்னா ஆதிகா சேனல் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த சேனல் வந்து இடையில டெலிட்லாம் பண்ணி தூக்கி தூரப்பட்டாச்சு, எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணேன் Aathika shorts அப்படின்னு. இதுக்கு ரொம்பவே ரெஸ்பான்ஸ் சூப்பராக வந்துட்டு இருக்கு. ஸோ அவள் கொடுத்த எனர்ஜி அண்ட் சேனலை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இப்படிதான் என்னோட Youtube வந்து ஆரம்பிச்சிச்சு. அண்ட் ரெண்டாவது ஒன்று என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மானிட்டைஸ் ஆகுதுன்னு சொல்றாங்களே எல்லாரும், Youtube ல வருமானம் வருது வருதுன்னு. ஸோ அது வருதா இல்லையா, அது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற மாதிரி தான் நான் இதை ஒரு டவுட்லேயே ஸ்டார்ட் பண்ணேன். பட் இப்போ உண்மையாவே சொல்றேன், பாதி ஓகே, இன்னும் கொஞ்சம் அச்சீவ் பண்ண பிறகு தான் நான் அதை டீட்டெயிலாக சொல்ல முடியும். கண்டிப்பாக சொல்றேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஹனி கேர்ள், இது வந்து ஒரு தங்கச்சி தான். ஸோ அந்த தங்கச்சி வந்து சேச்சி சுகானோ. அடுத்து வந்து சேச்சி சுகானோ லைஃப் எங்கன்னா போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நான் சுகம், நீ சுகமா தங்கமே. அடுத்து பார்த்தீங்கன்னா லைஃப் எப்படி போகுது, லைஃப் அப்படியே ஒரு மாதிரி போய்கிட்டே இருக்குன்னு சொல்லுவேன். ஸோ அதுதான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து யார் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் my heart. இது வந்து கீர்த்தனா தங்கம். இந்த கீர்த்தனா பாப்பா வந்து Youtube ல அறிமுகமான ஒரு தங்கச்சி தான். அக்கா உங்க லைஃப்ல என்ன ஒரு சிஸ்டரா, ஓகேங்களா? அக்கா இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அக்கா உங்க லைஃப்ல என்ன ஒரு பெஸ்ட் சிஸ்டரா அக்செப்ட் பண்ணிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பா நான் அக்செப்ட் பண்ணிப்பேமா. ஏன்னா நம்ம தங்கச்சி ஒருத்தவங்க இல்ல, அந்த பிளேஸை நிரப்புறதுக்காக நிறைய தங்கச்சிங்க வாரிங்க. கண்டிப்பா நான் அக்செப்ட் பண்ணிக்கிடுவேன். அண்ட் லவ் you. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா alone lover one double zero seven அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, உங்க Youtube ஜேர்னி பத்தி சொல்லுங்க அக்கா அப்படின்னு. அதே மாதிரி தான் Youtube ஜேர்னிங்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணேன், அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டேன், அந்த சேனலை அப்படியே க்ளோஸ் பண்ணியாச்சு, ஆர்யா சேனல். நெக்ஸ்ட் திரும்பி ஸ்டார்ட் பண்ண ஒன்ல இருந்து அப்போ நான் யோசிச்சது வந்து அது வந்து லாங் கண்டென்ட் போட்டுட்டு இருந்தேன். அப்போ நம்ம ஷார்ட்ஸ்ல ஆரம்பிப்போம், அதுதான் கொஞ்சம் எனர்ஜியா போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ்ல ஆரம்பிச்சு போட்டு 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 தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் கரெக்டாக என்னோட பர்த்டே அதுமா டிசம்பர் போன வருஷம் டிசம்பர் பதினேழோட தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் அச்சீவ் பண்ணேன். அப்படியே போய் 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 இப்போ வீடியோலாம் போட்டு லைவ்ங்கிற ஒரு ஆயுதத்தை வந்து கையில எடுத்தேன். அந்த லைவ் போட போய் தான் அந்த வாட்ச் ஹவர்ஸ் வந்து எனக்கு வந்துச்சு. ஸோ சூப்பராக போயிட்டு இருக்கு. இப்போ குட், நிறைய சொந்தங்கள் அண்ட் பந்தங்கள் நிறைய சம்பாதிச்சாச்சு. ஸோ ஹாப்பியாக போயிட்டு இருக்கு. இதை விட இன்னும் அதிகமாக போகணும்னு ஆசைப்படுறேன். ஓகேங்களா? இதுதான் என்னோட Youtube ஜேர்னி இப்போதைக்கு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மக்களே இதோட வந்து இந்த Question answer video முடிஞ்சு பார்ட் டூ வந்து கம்மிங் சூன். ஓகேங்களா? மீதி இன்னொரு பதினஞ்சு இருபது Question இருக்கும், அது வந்து செகண்ட் vlogல போடுறேன். ஸோ இதில் யாரோட கமெண்டாவது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் vlogல வருமா இருக்கும், யாரும் வருத்தப்படாதீங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. Keep support our channel and like பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? உங்களோட ஒவ்வொரு கமெண்ட் தான் நம்மளை வந்து அப்படியே மேல் மேல் கொண்டு போயிட்டே இருக்கும். ஸோ தயவுசெய்து பேட் கமெண்ட் போடாதீங்க, நல்ல விதமாக அச்சீவ் பண்ணுற மாதிரி, அதாவது எனர்ஜி பண்ணுற மாதிரி கமெண்ட் போடுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் அந்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க, கமிங் சூன். ஓகேங்களா? அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் லக்ஷ்மி, இது உங்கள் Aathika shorts. Okay, tata, bye bye, see you next vlog coming soon. Okay, part two, bye.